நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொங்கணாபுரம் கோழி சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பொங்கல் வாரத்தினால இந்த வாரம் அதிக அளவினால கட்டு சேவல் வந்து இறங்கிருந்துச்சிங்க. கட்டு சேவல், நாட்டுக்கோழி, கசாப்பு கடைக்கு தேவையான நாட்டுக்கோழி அதிக அளவில் வந்துருந்துச்சிங்க. வாங்க ஒவ்வொன்றும் என்னென்ன விலைங்கிறத பார்க்கலாம். இந்த கட்டு சேவல் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான சேவலாக இருந்துச்சுங்க. இவர் பார்த்தீங்கன்னா 5000 அந்த சேவல் விலை சொல்லியிருந்தார். ஒரு 4500, 4600, 700 இது மாதிரி வந்தால் கொடுத்துர்லான்னு சொல்லியிருந்தார். இந்த சேவல் பார்த்தீங்கன்னா 4500 சொல்லியிருந்தார். ஒரு 4200, 4300, 4க்குள்ளே வந்துச்சுன்னா கூட கொடுத்துர்லாம், நல்லா விலை வந்துச்சுன்னா கொடுக்கலான்னு சொல்லி அந்த கோழி வியாபாரி சொல்லியிருந்தார். இந்த கீரி பார்த்தீங்கன்னா 3500 சொல்லியிருந்தார். இவரும் ஒரு 100 200 கம்மியாக கொடுக்கலாங்க. ஒரு 3200, ஒரு 100 இது மாதிரி 300 400னா கொடுத்துர்லாங்கங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இப்போ இந்த மயில் சேவல் பார்த்தீங்கன்னா வெறும் 3000 ரூவா சொல்லியிருந்தாருங்க. இவரு பார்த்தீங்கன்னா ஒரு 2800, ஒரு 700ங்கிற மாதிரி வந்துச்சுன்னா விலை வந்துச்சுன்னா கொடுக்கலாங்கிற மாதிரி அந்த கோழிக்காரர் சொல்லியிருந்தார். இந்த இது பார்த்தீங்கன்னா 2500 சொல்லியிருந்தாருங்க. இந்த காகம் பார்த்தீங்கன்னா 2500 சொல்லியிருந்தார். ஒரு 100 200 கம்மியாக இருந்தால் கொடுத்துர்லாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த மயில் பார்த்தீங்கன்னா 4000 ரூவா சொல்லியிருந்தார். ஒரு 100 200 தான், ஒரு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 200 தாங்க ரேட்டு கம்மியாக சொல்கிறாங்க. ஒரு 3500, 3600ங்கிற மாதிரி கொடுத்துர்லாங்கிற மாதிரி அவர் அந்த கோழிக்காரர் சொல்லியிருந்தார். இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா 3500 சொல்லியிருந்தாருங்க. இப்போ இந்த மயில் பார்த்தீங்கன்னா 4000 சொல்லியிருந்தார். இப்போ இவரும் அதே மாதிரி தாங்க, ஒரு 3500 இது மாதிரி வந்தால் கொடுத்துர்லான்னு சொல்லியிருந்தாருங்க. இந்த கோழியோட வியாபாரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வள்ளூர் பார்த்தீங்கன்னா 4 ரூபா சொல்லியிருந்தாருங்க. இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு 3500, 3600 இது மாதிரி ஒரு 700 800 வந்தால் கொடுத்துர்லான்னு சொல்லியிருந்தார். இந்த காகம் பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லியிருந்தார். ஒரு 5500, 5க்கும் உள்ளே வந்தால் கொடுத்துர்லாம், 5க்கும் கம்மியாக வராதுங்க, 5க்கும் மேலேன்னா பார்க்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒரு முன்ன பின்ன பார்க்கலாம். இந்த மயிலும் அதே மாதிரி தாங்க. இவர் 4600 சொல்லியிருந்தார். இவரும் 4க்குள்ளனா 4க்கு மேலேன்னா சொல்லியிருந்தார். ஒரு 400, 4ன்னா கூட கொடுத்துடலாம்னு சொல்லியிருந்தார். இவர் பார்த்தீங்கன்னா 5500 சொல்லியிருந்தாருங்க. இந்த காகம் பார்த்தீங்கன்னா 5500 சொல்லியிருந்தார். இவரே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சேவல் கட்டி போட்டு வச்சுருந்தார். ஒரு 3-4 சேவல். இந்த சேவல் பார்த்தீங்கன்னா 4500 சொல்லியிருந்தார். இந்த ஒரு 4500 ஒரு 4 ரூபாய்க்குள்ளே வந்தால் கொடுத்துர்லான்னு சொல்லியிருந்தார். இதுவும் பார்த்தீங்கன்னா 4500 சொல்லியிருந்தாருங்க. ஒரு 4 ரூபா, 400, 4200னா கொடுத்துர்லான்னு சொல்லியிருந்தார். இவர் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 4 சேவல் கொண்டு வந்திருக்குங்க அப்படின்னாரு. இது ஒன்று. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா இதுவும் 4 ரூபா சொல்லியிருந்தாருங்க. ஒரு 100 200 கம்மியாக கொடுக்கலாம் தம்பி, ஒரு 3700, 3800வானா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருந்தார். இப்போ இந்த சேவலை பார்த்தீங்கன்னா 8000 ரூபா சொல்லியிருந்தாருங்க. இந்த கருப்பு சேவல் பார்த்தீங்கன்னா 8000 ரூபா சொல்லியிருந்தார். ஒரு 7 ரூபா, 7500 இருந்தால் கொடுத்துர்லாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ இந்த சேவல் பார்த்தீங்கன்னா 3500 சொல்லியிருந்தார்.
ஒரு 3300 3200னா கூட கொடுத்துர்லாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது பார்த்தீங்கன்னா 6000 ரூபா சொன்னார் இந்த சேவல். ஏன்னா யாரும் கேட்கல, வந்து கேட்டு பாட்டு போயிட்டாங்க. 6 ரூபா சொல்கிறதுனால கேட்டு பாட்டு போயிட்டாங்க. ஒவ்வொருத்தரில் இது மற்ற சேவலை கேட்டாங்க, இது யாருமே எதுவுமே கேட்கவே இல்லைங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா 3500 ரூவா சொல்லியிருந்தார். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மேக்ஸிமம் 3500, 4, 4500 இது மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஒரு 100 200னா கம்மியாக கொடுத்துர்லாங்க அப்படின்னாரு. இவர் பார்த்தீங்கன்னா 5000 ரூபா சொல்லியிருந்தார். இந்த சேவல் பார்த்தீங்கன்னா 5000 ரூபா சொல்லியிருந்தார். இந்த சேவலும் வந்து யாரும் கிளவிக்கு ரேட்டு கேட்டு என்ன விலைங்கன்னு கேட்டுட்டு 5000 ரூபா சொன்னார். அவங்க எதுவுமே கேட்கல, அவங்க பார்த்துட்டு ஒரு போயிட்டாங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா 4 ரூபா சொல்லியிருந்தார். இவங்க 2.5 கேட்டாங்க. ஒருத்தர் வந்து 2800, 2900, 3 ரூபானா கூட கொடுக்குற மாதிரி இல்லை கேட்குற மாதிரி கொடுத்துக்கிற மாதிரி சொன்னார். கொடுக்க மாட்டேன்ட்டார் அவர். இவர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேவலும் 4500 ரூவா சொல்லியிருந்தாருங்க. ஜோடி ரெண்டுமே 9 ரூபானா பிடிச்சிங்க அப்படின்னாரு. அவங்க வந்து 7, 7.5, 7.25 வரைக்கும் கேட்டாங்க. அதுக்கு மேலே ஒரு பார்ட்டி கூட வரல, கிளம்பிட்டாங்க, வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அவர் நான் 9 ரூபாய்க்கு கம்மியாக கொடுக்க மாட்டேங்க அப்படின்ட்டாரு. ஃபைனலாக வந்து 9 ரூபானா கொடுத்துருங்க. அவங்களும் இல்லைங்க இப்போ நாங்களும் பாருங்கள் கொஞ்சம் பார்த்துன்னு பேசுங்கன்னு சொல்லி பேசினாங்க. அவர் 9 ரூபாய்க்கு கம்மியாக கொடுக்க மாட்டேன்ட்டார். சரி, அதனால் கிளம்பிட்டாங்க வேண்டான்ட்டு. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லியிருந்தாருங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேவலோட ஓனர் 6 ரூபா சொல்லியிருந்தார். இப்போ இந்த சேவல் பார்த்தீங்கன்னா 8 ரூபா சொல்லியிருந்தாருங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4300, 4500 அவங்க பேசியிருந்தாங்க. ஒரு 5 ரூபானா எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கொக்குவில் பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லியிருந்தார். ஒரு 4.5, 4, 4.5னா பிடிச்சிக்கலாங்கிற மாதிரி சொன்னாங்க. கொடுக்க மாட்டேன்ட்டார். இது மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா தரமாக நாம் பார்த்திங்கன்னா இந்த சந்தைக்கு பார்த்திங்கன்னா ஒரு 7 மணி வாக்கில் தாங்க போயிருந்தோம். அதனால் வந்து கொஞ்சம் எல்லாம் நல்ல தரமான சேவலாம் எல்லாம் தீர்ந்துச்சுங்க. எல்லாம் சேல்ஸ் முடிஞ்சு எல்லாம் போய் கிளம்பிட்டாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான சேவலுங்க. ஒரு 50% இந்த சேவல்லாம் பரவாயில்ல, 100% வரைக்கும் இந்த சேவல் எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. எல்லா சேவலுமே கிளம்பிருச்சுங்க. ஒரு மணி, ஒரு 2, 3 மணி 4 மணி வாக்கில் வந்தோம்னா நல்லா சேவலாக எடுத்துக்கலாங்க. விற்கிறதாலும் இருந்தாலும் சரி, வாங்குறதாலும் இருந்தாலும் சரி, நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கு உள்ளே இருக்கணுங்க. இருந்தோம்னா வந்து நல்லா சேவல்லாம் பார்க்க எடுத்துக்கலாங்க. கோழிக்காகட்டும், கட்டுக்கு ஆகட்டும், எல்லாம் நல்லா தரமான சேவலாக இருக்குது. நிறையா சேவல் இருக்குங்க. வந்தீங்கன்னா கோழி மேலே ஆர்வம் இருக்கிற நண்பர்கள் வந்து நம்ம கோழி வளர்த்தணும், இப்போ நம்ம கோழி வச்சுருக்குங்க, இப்போ புதுசாக வாங்கி வளர்த்துறவங்க எல்லாமே நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல தரமான சேவலாக வாங்கிக்கலாங்க. நாட்டு கோழி வேணாலும் வாங்கிக்கலாம், வெடை கோழி, நல்லா பெருஞ்சாதி கோழி, நல்ல தரமான கோழியாக வேணுமாலும் வாங்கிக்கலாம். வாத்து, வான்கோழி, கின்னி கோழி, இது மாதிரி எல்லா கோழியுமே இருக்குதுங்க. வாத்தில் எல்லா வாத்துமே இருக்குதுங்க. எல்லாம் நல்லா தரமான கோழியாக இருக்குங்க. நல்லா வந்து பார்த்தோம்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்லா தரமான சேவலாக வாங்கிக்கலாங்க.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5500, 4, 4500 இது மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பாருங்கள், வாங்கி கட்டுத்தார போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லைனில் இருக்கிறதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாக்கில் இருக்கிறதுக்கு எல்லாமே சேவல் தாங்க. அவங்களாம் ஆந்திராவிலேருந்து பார்த்தீங்கன்னா வராங்க. ஒரு 200 சேவல் 300 சேவல் கொண்டு வராங்க. உண்மையாலுமே சொல்கிறாங்க, 200 சேவலும் கம்மியாக கொண்டு வர இல்லைங்க. டாடா ஏசியில் அந்த வண்டி ஃபுல்லாக இருக்குங்க. அந்த இதில் இருக்கிற சாக்கில் இருக்கிறது எல்லாமே வந்து சேவலை தாங்க. உள்ளே பிடிச்சி எல்லாம் கட்டி போட்டு வச்சுருக்குறாங்க. எல்லாமே பாருங்கள், எல்லாமே கட்டுத்தரை போட்டு வச்சுருக்காங்க. நல்லா தரமான சேவலாக தாங்க இருக்குது. இப்போவே பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் வந்து நம்ம இங்கே சேலம் மாவட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தை வந்து கட்டு சேவலுக்கு நல்ல ஃபேமஸான சந்தைங்க. நல்லா தரமான சேவல்லாம் வருங்க. அதே மாதிரி நாட்டுக்கோழியும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா 550, 530, 20 இது வரைக்கும் போகுதுங்க. கோழியோட தரத்தை பொறுத்து போகுதுங்க. நல்லா பெரிய சேவலாக இருந்துச்சுன்னா நல்லா ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஒரு 1.5 கிலோ 2 கிலோ சேவலாக இருந்துச்சுன்னா ஒரு 500, 510, 520 இது மாதிரி கிலோ ஒரு கணக்கு எடுக்கலாங்க. விலை பார்த்தீங்கன்னா 450 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. 400 டு 450 அதே மாதிரி தான் அதுவும் 410, 420 இந்த ரேஞ்சில் வந்து நல்லா கோழிலாம் எடுத்துக்கிறாங்க. நல்லா தரமான சேவல்லாம் வந்து நல்லா ரேட்டு கொடுத்து நம்ம கொங்கணாபுரம் சந்தையிலே எடுத்துக்கிறாங்க. நம்மக்கிட்ட சேவலை விற்கணும் வாங்கணுங்கிற நண்பர்கள் வந்து கொங்கணாபுரம் சந்தைக்கு கொண்டு வந்தாலோ இல்லை வாங்குறதுக்கு விருப்பம் மட்டும் வந்தாலோ நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல தரமான சேவல்லாம் நிறையா வருங்க, எடுத்துக்கலாம். இந்த வாரம் பொங்கலுங்கிறதுனால நல்ல சேவலும் நிறையா வந்துருந்துச்சுங்க. அதே மாதிரி கோழியும் அதிக அளவிலான கோழியும் வந்துருந்துச்சுங்க. இந்த வெட்டுக்கோழி கசாப்பு கடைக்கு இல்லை கோயில் விசேஷம் இது மாதிரிக்கு விற்கிறது வாங்குறது பிடிக்கும் நிறையா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்துச்சு பாருங்கள். இது மாதிரி தாங்க நல்ல தரமான சேவல்லாம் நிறையா சேவல் வந்து நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு இந்த வாரம் வந்துருந்துச்சுங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல தரமான சேவலாக வாங்கிக்கலாங்க.